Dame tu cosita.
இன்பம் இன்பம். மே பகவான் மே ஈஸ்வர் கால் பைரவ்.
காளி சூலி ஹோலி.
ஹோலியா? ஃபுர்.
கஜ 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 கஜ.
சிஷ்யா, இன்னைக்கு என்னை பார்க்க வந்த மொத ஆடை அனுப்பு. சி, மொத ஆளை அனுப்பு. என்ன இவன் வர்ற இதை பார்த்தா இவன் உடம்புல ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும் போலயே. ஹாஸ்பிட்டலுக்கு போறவன் மாத்தி கித்தி நம்ம கிட்ட வந்துட்டானா? வணக்கம் சாமி.
கும்புறேன் சாமி.
வா பக்தா, சொல். உன் உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. உன் மனசுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு. அதுக்கு நான் உனக்கு தீர்வு சொல்றேன். இருபது வயசு வரைக்கும் நல்லா முரட்டு சிங்கிளா ஊதாரியா நல்லா ஊர் சுத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா.
இருபத்தோரு வயசுல கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சாங்க. அதுல இருந்து என் நல்ல நேரமே முடிஞ்சுது சாமி. அதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தீர்வா சொல்லணும் இந்த பக்தனுக்கு. பக்தா பக்தா, உன்ன மாதிரி ஒரு ஆளை தாண்டா நான் தேடிக்கிட்டு இருந்தேன். தெளிவா சொல்றேன் பக்தா, கேட்டுக்கோ. சாமிக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
குழந்தையே இல்லை. பொசுக்குன்னு எங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அங்கதான் ட்விஸ்ட். ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சோடனே பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே மூணு மூணு குழந்தைங்க அப்படின்னு மொத்தம் ஆறு குழந்தைங்கள ஆயிடுச்சு. சோதனை மேல சோதனை. அந்த ஆறு குழந்தைங்களும் சேர்ந்து என்னைய சூரசம்ஹாரம் பண்ணிட்டாங்கடா.
உன்னை இப்படியே விட்டா என்ன என் பிள்ளைகளை கூட கேட்காத விட்டுறியா?
அவங்க அடிச்ச அடியில ஓடி வந்து ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்ந்தேன். அன்னைக்கு தான் உன்னோட சாமிக்கு ஞானம் கிடைச்சது. எது இந்த அறிவு ஞானம்னு சொல்லுவாங்களே, அதுவா சாமி? அறிவோட பொண்டாட்டி ஞானம், அவ தான் என்னோட மொத சிஷ்யர். மரத்துக்கு அடியில நான் உட்கார்ந்துருந்தேன். சாமி அப்படின்ட்டு பதறி அடிச்சுட்டு ஓடிண்டு வந்தா. அவளுக்கு அவளோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக சில தீர்வுகளை சொன்னேன்.
இல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இல்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அதிலிருந்து நான் உங்களுக்கு பரம அடிமை சாமி அப்படின்னு என்னோடயே உட்கார்ந்துட்டா. அதுக்கப்புறம் தான் இன்பம் வந்துச்சு.
ஆரே ராரே ரோ.
அது யாரோட பொண்டாட்டி சாமி? அது முருகேசனோட சின்ன வீடு.
கர்ம கர்மா.
இப்படி ஞானம் இன்பம் ரெண்டும் எனக்கு சிசியங்களா வந்ததுக்கு அப்புறம் செல்வம் வந்துச்சு.
லதாவுக்கும் ஆனந்துக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறது உண்மைதான். ஆனா ஆனந்த் ரேவதியை வச்சிட்டு இருக்கிறது வசந்திக்கு தெரியாது.
வச்சுக்கிட்டு இருக்கானா?
விளங்குச்சா?
இப்ப புரிஞ்சு போச்சு சாமி, புரிஞ்சு போச்சு. இப்படியே உங்க ஆசிரமத்துல சிசியங்க கூட்டம் அதிகமாயிடுச்சு. சிசியங்களோட எண்ணிக்கை மட்டும் இல்லடா, குழந்தைங்க எண்ணிக்கையும் அதிகமாயிடுச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அதனாலதான் சவுத் சூடான் இருக்கு தெரியுமா, சவுத் சூடான், அதுக்கு பக்கத்துல ஒரு தீவை வாங்கி போடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
கைலாசா நாடு எங்கு அமைந்துள்ளது?
சாமி, இந்த அடிமையோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, நல்ல தீர்வா சொல்லுங்க சாமி. அந்த தீவுக்கு இன்சார்ஜ் யார் தெரியுமா? நீதான். இதுதான் உன்னோட பிரச்சனைக்கும் தீர்வு. சரி சாமி, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா இருக்கு. இப்போ உங்க ஆசிரமத்துல சிசியங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அதாவதுடா சிசியா, இப்போதைக்கு நம்ம ஆசிரமத்துல பெரியவங்க சொன்ன மாதிரி பதினாறு பெற்று பெருவாழு வாழ்க அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு சிசியங்க இருக்காங்க. ஆனா அதுல ஒரே ஒரு குறை, இன்னும் ஒரே ஒரு சிசிய கிடைச்சா போதும். ஆமா, உன் பொண்டாட்டி பேர் என்ன சொன்ன? ஐயோ, ஏன் பொண்டாட்டியா?
In YouTube comments and share the YouTube video as the Facebook status.
Dame tu cosita, ah, ah, dame tu cosita, ah.